ஓம் அக்னே விரதபதே விரதம் சரிஷ்யாமி தச்சகேயம் தன்மே ராத்தியதாம் இதம் அகம் அந்திருதாத் சத்தியம் உபைமி. இது வந்து வேதாரம்ப சமஸ்காரங்கள் போது நமக்கு பூணல் போட்டு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வேதாரம்பம் நடக்கும்பொழுது இந்த ஞானத்தை வந்து குருநாதர் சொல்லிக் கொடுப்பார். பூணல் போடும்பொழுது, உபநயனம் பொழுது, வேதாரம்பம் பொழுது சொல்லிக் கொடுப்பார். சத்தியம் உபைமி, உண்மையை நான் பேசுவேன் அப்படின்னு பிரமாணம் எடுத்துக்கோ. உண்மையை தவிர வேறு எதுவும் பேச மாட்டேன். உண்மைனா என்ன அர்த்தம்? அதுதான் இந்த மந்திரத்தில் உண்மைனா என்ன அர்த்தம், எப்படி நான் உண்மையை கடைப்பிடிக்க முடியும், எப்படி நான் தர்மத்தை கடைப்பிடிக்க முடியும், அதற்கு என்ன நமக்கு தேவை அப்படிங்கிற விஷயம் தான் இந்த மந்திரத்தில் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து நான் ஹிந்தியில், இங்கிலீஷில், தமிழில் நிறைய தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் இந்த மந்திரம் வந்து காலம்பர எழுந்த உடனே இந்த மந்திரங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலம்பர எழுந்த உடனே நம்ம நனவு வச்சுக்க வேண்டிய மந்திரம். தினசரி காலை மாலையில் மத்தியானத்தில் கூட இந்த மந்திரத்தை நனவு வச்சுக்கணும். அக்னே விரதபதே விரதம் சரிஷ்யாமி. விரதபதே யார்? விரதபதே அக்னே பரமாத்மா. விரதபதேனா தர்மங்களை கடைப்பிடிப்பவன், தர்மங்களை உருவாக்குபவன், உபதேசங்களை வேத ஞானத்தை, அக்னேனா வேத ஞானத்தை, விரதபதேனா அதை வந்து விரததாரி. ஒரு தடவை அவர் டிசைட் பண்ணிட்டாருன்னா இறைவன் அதுபடி தான் நடக்கும் எல்லாமே. அதனால் இறைவனோட பேர் விரதபதே. ஹே விரதபதே அக்னே அந்திருதாத் சத்தியம். அந்திருதாத்னா பொய், நான் வந்து பொய்யை விட்டுருவேன். சத்தியம், சத்தியம்னா வந்து சத்தியத்தை கடைப்பிடிப்பேன், பொய்யை விட்டுருவேன். சத்தியம்னா என்ன? சத்தியம்னா வேதம், சத்தியம்னா தர்மம், சத்தியம்னா பிரத்யக்ஷ ஆதி பிரமாணங்கள், பிரத்யக்ஷ பிரமான், அனுமான் பிரமான், சப்த பிரமான், ரிஷி முனிகள் சொல்கிற விஷயம் சத்தியம். பிரத்யக்ஷ பிரமாணம்னா நம்ம கண்ணால் ஒரு விஷயம் பார்த்துட்டோம், கண்ணால் ஒரு விஷயம் நடக்கிறது, அது நமக்கு பிரத்யக்ஷம். அதுக்கு மேலே வேறு யார் சொல்கிறது தேவையில்லை. நான் பார்த்துட்டேன் ஒரு விஷயத்தை பற்றி, எனக்கு வேறு யாரோ சொல்லி கேட்டிருக்கேன், புத்தகத்தில் படிச்சிருக்கேன், பட் நான் இது வரைக்கும் அதை பார்த்ததில்லை. ஆனால் நான் பார்த்துட்டேன். அதிகாலையில் 3 மணிக்கு எழுந்துட்டு வெளில போய் உட்காந்து பிராணாயாமம் பண்ணி பாருன்னு யாரோ சொல்கிறாங்க, பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், தெம்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு பிரத்யக்ஷம் ஆகலை. எப்போ நான் 3 மணிக்கு எழுந்துட்டு அதை நான் தினசரி பண்ணுறேனோ அப்போ எனக்கு அது பிரத்யக்ஷம் ஆயிடுச்சு. ஸோ இது சத்தியம். உனக்கு பிரமாணம் இருந்தால் நீ பேசு. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன், கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். வேதத்தில் கோவில் வழிபாடு இல்லை, நம்பர் 1. கோவில் வழிபாடு தவறான விஷயம்னு வேதம் சொல்கிறது, இது ரெண்டாவது விஷயம். இதற்கு ப்ரூஃப் என்ன? வேதமே ப்ரூஃப். வேதத்துலேருந்து நான் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்குறேன் வச்சுங்களேன், அது பிரமாணம். பிரமாணம்னா ப்ரூஃப். ஸோ அந்திருதாத் சத்தியம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு தெரியாமல் நிறையா பொய்களை கடைப்பிடிச்சுட்டு இருக்கோம், நமக்கு தெரிஞ்சும் நிறைய பொய்கள் கடைப்பிடிச்சுட்டு இருக்கோம். ஸோ எப்போல்லாம் நமக்கு உண்மை தெரிய வருதோ, குருநாதருடைய சத்சங்கத்துக்கு போகிறோம், குருநாதர் சொல்கிற விஷயம் கேட்குறோம். இப்போ நேற்று ஒரு குருநாதர் ஒரு விஷயம் சொன்னார், ஒரு நிமிஷம் தான் பேசினார் நேற்றுக்கு. ஒரு அதர்வேத மந்திரம் சொல்லும்பொழுது பால், மாட்டு பால் கறக்கிறத பற்றி சொல்லும்பொழுது அந்த மந்திரத்தில் வருது, யார் வந்து தன்னுடைய பசுமாட்டுலேருந்து பால் கறந்து அந்த பசுவுடைய கன்று, அந்த குட்டிக்கு வந்து பால் கொடுக்காம அந்த பாலை எடுத்து வியாபாரம் பண்ணுறானோ அவனுக்கு அரசு தண்டனை கொடுக்க வேண்டும். அவனுக்கு கடுமையாக தண்டிக்கணும் அந்த அரசாங்கம். வேதத்தில் இறைவன் சொல்கிறார். ஸோ வேதத்தில் இறைவன் என்ன சொல்கிறாரு, முதல்ல பசுவுடைய பால் அதோடைய கண்ணுக்குட்டிக்கு, பேலன்ஸ் பால் நமக்கு. ஸோ 1 லிட்டர் பால் கறக்கிறதுனா 1/4 ஆர் 1/3 கண்ணுக்குட்டிக்கு, பேலன்ஸ் நமக்கு. அந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் வளர்ந்த பிறகு நமக்கு நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம். பட் இனிஷியல் ஸ்டேஜஸில் அது கண்ணுக்குட்டிக்கு தான் போகணும். அப்படி யார் பண்ணாமல் இப்போ 1 லிட்டர் பாலையும் எடுத்து வியாபாரம் யார் செய்கிறானோ அவனுக்கு ஒரு வருஷத்துக்கான பால் சப்ளை கட் பண்ணு, அவனுக்கு சலுகைகள் கட் பண்ணு, அவனுக்கு தண்டனை கொடு, ஊரை விட்டு விலக்கி வை, இந்த மாதிரி தண்டனை சொல்கிறார் இறைவன். அதே மாதிரி வந்து இந்த பசுமாட்டை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, ஊசி போட்டு போட்டு பால் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி எங்கேயாவது நடந்தால் அந்த அந்த விலங்கினத்திற்கு ஹிம்சை நடந்தால் அந்த மனுஷனுக்கு கடுமையான அந்த அந்த குடும்பத்திற்கே தண்டனை கொடுக்க வேண்டும்னு இறைவன் சொல்கிறார் வேதத்தில். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பசு நம்மளுடைய அன்னை. ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணியிருந்தோம்னா, சப்போஸ் இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி நம்ம வீட்டில் பசு இருக்குது, நம்ம அந்த மாதிரி பண்ணுறோன்னா நம்ம உடனே அதை நிறுத்திடணும். பண்ணிட்டு இருக்கிறது வந்து அன்ருத்தம், நிறுத்திட்டு நம்ம இன்னிலேருந்து அது பண்ண மாட்டோம்னு எடுத்து சங்கல்பம் எடுத்து நடக்கிறது வந்து சத்தியம். இது வரைக்கும் கோவிலுக்கு போகிறேன், இது வரைக்கும் சிரார்த்தம் பண்ணுறேன், தர்ப்பணம் பண்ணுறேன், வேதத்தில் படிக்கிறேன், சிரார்த்தம் பண்ணக்கூடாது, தர்ப்பணம் பண்ணக்கூடாது, இறந்தவர்களுக்கு படையல் வைக்கக்கூடாது, கோவிலுக்கு போகக்கூடாது, உண்மை பேச வேண்டும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும், இந்திரியங்கள் மேலே ஸ்பர்ஷ, அந்த மகரிஷி சொல்லுவார், உன்னுடைய கையால் உன்னுடைய மூத்திர இந்திரியங்களை ஸ்பர்ஷம் பண்ணாத, குளிக்கும் பொழுது ஓகே, மற்ற நேரங்களில் அந்த மூத்திர இந்திரியங்கள் மேலே கைப்படக்கூடாது, ஆப்போசிட் செக்ஸை தொடாத, மற்ற பெண்களை தொடாத, பெண் ஆணை தொடாத, இதெல்லாம் சொல்கிறாரு. நம்ம இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாதிரினா இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு உண்மை. அந்திருதாத் சத்தியம், உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பொய்யை விட்டுட்டு சத்தியத்தை எடுத்துடணும் கையில். அந்த மாதிரி ஹே இறைவா விரதப்பத்தே, நான் விரதம் எடுக்கிறேன், என்னை நீ வந்து காப்பாற்று, அது சொல்கிறாரு. சத்தியம் விரதம் உபைமி, இந்த மாதிரி சத்திய விரதங்களை தர்மத்தை காப்பேன், வேதங்களில் என்ன சொல்கிறதோ அதை நான் கடைப்பிடிப்பேன், உபைமி அதை நான் கையில் எடுத்துட்டுறேன். ஹே பரமாத்மா மே தத் ராத்தியதாம், ராத்தியதாம்னா வந்து ராத்தியதாம்னா நான் என்னெல்லாம் விரதம் எடுக்கிறேன்னு சத்தியம் பண்ணுறேனோ அதை நான் கடைப்பிடிக்கிறது என்கிட்ட சாமர்த்தியம் கிடையாது. ஏன்னா எனக்கு சமஸ்காரங்கள் உள்ளே இருக்குது. தினசரி ஒருத்தன் வந்து தன்னுடைய ஆப்போசிட் செக்ஸோடு சேர்றான், மனைவியோடையோ மனைவி கணவனுடையோ தினசரி சேர்றதுக்கான பழக்கம் வந்து விட்டது என்றால் ஒரு நாளில் விட முடியுமானா முடியாது. அது இறைவனுடைய அனுகிரகம் மூலமாக நம்ம Sankalpam எடுத்து அதை ஃபாலோ பண்ணோம். உயிரே போனாலும் நான் பாக்கு போட மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன்னு நான் எடுத்துட்டேன். டெசிஷன் எடுத்த பிறகு அது திருப்பி கையில் எடுக்கக்கூடாது. அதற்கான உதவி யார் சொல்லுவார், செய்வார்? இறைவன் செய்வார். நம்ம உண்மையிலேயே ஸ்ட்ரகிள் பண்ணால் இறைவன் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ கோவிலுக்கு போக, நான்லாம் முன்னாடி கோவிலுக்கு போவேன். நான் சொல்கிற பாருங்களேன், என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கோவில் கோயிலாக சுற்றிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் முன்னாடி காலேஜ் படிக்கும்போது தஞ்சாவூரில் படித்தேன். தஞ்சாவூரில் போகாத கோவில் கிடையாது. அங்கே இந்த கோவில், இந்த கோவில், தினசரி கோவில் போவேன், காலை மாலை கோவில் போவேன், இது பண்ணுவேன் அது பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் நாத்திகனாக மாறிட்டேன். அந்த படிக்கும்பொழுது கோவில் போவேன், அதுக்கப்புறம் ஓஷோ புக் படித்து படித்து நாத்திகனாக மாறிட்டேன். ஸோ கோவிலுக்கு போகிறதுலேருந்து கோவிலுக்கு போகாமல் இருக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதே மாதிரி நாத்திகனாக ஆன பிறகு நாத்திகன்லேருந்து வேத ஞானம் வர்றது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுக்கு நிறையா ரிசர்ச் பண்ணோம். அப்போ டெசிஷன் எடுத்த பிறகு, ரிசர்ச் எடுத்து கன்வின்ஸ் ஆன பிறகு நம்மளை திருப்பி அந்த பழக்கம் தூண்டும் நமக்கு. கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போகாத, இது அதுன்னு, சிரார்த்தம் பண்ணு, இல்லாட்டி உனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், உன்னுடைய அப்பா அம்மா இறந்து போன அப்பா அம்மா வந்து பசியோடு இருக்காங்க, நீ சிராதம் பண்ணாமல் இருக்கேன்னு மனசுக்குள்ளே தூண்டும். ஆனால் உண்மையை, பிரமாணங்களை நம்ம கடைப்பிடிக்க வேண்டும், சத்தியத்தை வேதத்தை கடைப்பிடிக்க வேண்டும். அதற்கு ஹே பரமாத்மா ராத்தியதா, உன்னுடைய சரணத்தில் வர எனக்கு நீ ஹெல்ப் பண்ண பரமாத்மா. அது மட்டும் இல்லாமல் அகம் சகேயம், எனக்கு சகேயம்னா என்னுடைய அதற்கான நான் உன்னுடைய சரணத்துக்கு வரேன். அகம் சகேயம், எனக்கு சாமர்த்தியம் கொடு. என்கிட்ட சாமர்த்தியம் கிடையாது. என்னுடைய இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தினசரி தினசரி கணவன் வந்து மனைவியோடு தினசரி சேர்றான். அவனுக்கிட்ட போயிட்டு நீ பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும்பா. மனைவி சொல்கிறா, மனைவி வேதத்தை கேட்குறா. என்னுடைய சேனல் நடந்திருக்கு. மனைவி வேதத்தை சேனல் கேட்குறா. கேட்டவுடனே ஹஸ்பண்ட்டை சொல்கிறா, இந்த மாதிரி பாருங்கள், நம்ம பிரம்மச்சாரியம் கடைப்பிடிக்கணும்னா கணவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆப்போசிட் மனைவியால் சில சமயம் பண்ண முடியாது. ஸோ எனக்கு சாமர்த்தியம் இல்லை, ஹே பரமாத்மா நான் சரணம் அடைகிறேன், நான் முயற்சி செய்கிறேன், எனக்கு சாமர்த்தியத்தை கொடு, நான் என்னை நல்வழிப்படுத்திக்க வேண்டும் என்ற அந்த குறிக்கோளோட நான் வந்து சரணாகதி ஆகிறேன், எனக்கு நல்வழி வேண்டும். நான் சிகரெட் பிடிக்கிறேன், சிகரெட் விடணும். கெட்ட வார்த்தை பேசுகிறேன், கெட்ட வார்த்தை விடணும்.
ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன், வீக்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன், எனக்கு அந்த பழக்கம் போகணும். நான்வெஜ் சாப்பிட்றேன், அந்த பழக்கம் போகணும். மற்றவங்களை கேவலப்படுத்துகிறேன், கிண்டல் பண்ணுறேன், திட்டுறேன், அடிக்கிறேன், உதைக்கிறேன், இது எல்லாமே எனக்கு போகணும். நான் முயற்சி எடுக்கிறேன் இன்னிலிருந்து. ஏ பரமாத்மா, எனக்கு அந்த சாமர்த்தியத்தை கொடு. அப்போ நம்ம முயற்சிக்கும் பொழுது, கடுமையாக அதற்காக முயற்சிக்கும் பொழுது இறைவன் நமக்கு அந்த சாமர்த்தியத்தை, சகேயம் 100% நமக்கு அந்த சாமர்த்தியத்தை கொடுப்பார் இறைவன். இதம் சரிஷ்யாமி, இதை தான் நம்ம செய்யணும். இதுவே தர்மம், இதுவே சத்தியம், இதுவே நியாயம், இதுவே ஞானம். இந்த மந்திரத்தை நம்ம ஒழுங்காக அத்தியாயனம் பண்ணி, அதில் மகரிஷி எழுதியிருக்காரு, சத்பத பிராமணத்தில் ரிஷி யக்ஞவல்கியர் சொல்கிறாரு, மனிதனுடைய ஆச்சரணம் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று சத்தியம், இன்னொன்று பொய். சத்தியத்தை கடைபிடிப்பவன் தேவன், பொய்யை கடைபிடிப்பவன் ராட்சசன். உனக்கு பொய்ன்னு தெரியாத வரைக்கும் அது வேற விஷயம். இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, இது பொய்னே தெரியாது. அவங்கள ஒரு செகண்ட் விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு இறைவன் சொல்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, அன்னிலிருந்து விட்டுருங்க. சரஸ்வதி பூஜை, கொலு வைக்கிறது, நவராத்திரி பண்ணுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறதுன்னு பண்ணக்கூடாதுன்னு இறைவன் சொல்கிறாரு வேதத்தில். அந்த விஷயத்தை தெரிஞ்ச உடனே அதை அப்படியே தூக்கி அடிச்சிடணும். நான் பண்ண மாட்டேன் இனிமேல் இருந்து, எனக்கு அந்த தைரியம் கிடையாது, இறைவனுக்கு எதிராக போகின்ற அந்த தைரியம் எனக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் டெசிஷன் எடுக்கிறீங்க பாருங்களேன். அந்த டெசிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டெசிஷன் எடுத்த பிறகு முயற்சி செய்ய வேண்டும், மனசை அடக்க வேண்டும். அப்படி பண்ணால் நமக்கு இறைவன் வந்து சொல்கிறாரு, சகேயம், உனக்கு அந்த கேப்பபிலிட்டியை நான் கொடுப்பேன், நீ முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி உன்னுடைய ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணு, அதுக்கப்புறம் நான் உள்ளே வருவேன். எங்கள் குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, நீ தினசரி உபாசனை செய்கிற காலம்புற 4:30க்கு எழுந்துக்கணும், 4 o'clock எழுந்துக்கணும்னு முயற்சி பண்ணுற, ஒரு சில நாள் தப்பி போகிற, பட் தினசரி அலாரம் வைக்கிற முயற்சி பண்ணுற, ஒரு நாள் இறைவன் உன்னை எழுப்பிடுவார். ஒரு நாள்லேருந்து உன்னால் தூங்க முடியாது, இறைவன் உன்னை எழுப்புவார், இறைவன் உனக்கு அந்த சாமர்த்தியத்தை கொடுப்பார். அதே மாதிரி நீ உட்கார்ற தியானம் பண்ணுற, தியானம் ஆகலை, எவ்வளோதான் தியானம் பண்ணாலும் தியானம் ஆகலை, பட் தினசரி நீ முயற்சி பண்ணுற, காலை மாலையில் ரொம்ப கஷ்டப்படுற, ஒரு நாள் இறைவன் உன்னை நல்வழிப்படுத்துவார், உனக்கு தியானத்தை அளிப்பார். அதே மாதிரி பீடி சிகரெட்டு, கெட்ட பழக்கங்கள், காமம் இதெல்லாம் இருக்கும், முயற்சி பண்ணுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறோம், அப்போ ஒரு நாள் அந்த இறைவன் நமக்கு அந்த சாமர்த்தியத்தை அளிப்பார். ஸோ அதனால் இந்த கெட்டதை அன்ருதாத், அன்ருத்தம்னா பொய்மையை விட்டு சத்தியம், வாய்மை பக்கம், தர்மத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம், ஞானத்தின் பக்கம் நம்ம வரத்துக்கு உயிரை விட்டு முயற்சி பண்ணணும். உயிரை விட்டு முயற்சி பண்ணால் இறைவன் அந்த செகண்ட்லேயே நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் இந்த மந்திரத்துடைய தாத்பரியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். அக்னே விரதபதே விரதம் சரிஷ்யாமி. இது தினசரி ரிப்பீட் பண்ணுங்க. ஓம் அக்னே விரதபதே விரதம் சரிஷ்யாமி தச்சகேயம் தன்மே ராத்தியதாம் இதம் அகம் அந்திருதாத் சத்தியம் உபைமி. இதம் அகம் அந்திருதாத், இன்னிலிருந்து நான் பொய்மையை விட்டு விட்டேன். ஹே விடுறதுக்கு Sankalpam எடுக்கிறேன். சத்தியம் உபைமி, சத்தியத்தை கடைப்பிடிப்பேன். ப்ளீஸ் தன்மே ராத்தியதாம், எனக்கு நீ உதவி செய். என்ன நீ எனக்கு அந்த கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டியை கொடு பரமேஸ்வரா அப்படிங்கிற பிரார்த்தனை இந்த மந்திரத்தில். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.